Hi friends, welcome to our channel my lifestyle and cooking. First time பார்க்குறீங்கன்னா subscribe பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி muttai gravy தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஒருக்கா செஞ்சு பாருங்கள், செமையாக இருக்கும் டேஸ்ட்டு. சப்பாத்தி, தோசை, இட்லி, ஆப்பம் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்துக்குமே நல்லாயிருக்கும். வாங்க இப்போ இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாய் ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் அரை டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா மீடியம் சைஸில் 2 வெங்காயம் இந்த மாதிரி சின்னதாக வெட்டி சேர்த்துருக்கிறேன். வெங்காயம் நமக்கு நல்லா இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட் ஆகி வதங்கி வந்ததும் 3 பச்சை மிளகாய் வந்து சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இது கூடவே 10லேருந்து ஒரு 12 பல் பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி, அதையும் இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். கூடவே 8லேருந்து 10 போல் முந்திரி பருப்பும் நம்ம சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நம்ம இந்த வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா நமக்கு வதங்கி வரணும். நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகி வர வேண்டாம். இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்ததும் இது எல்லாத்தையும் வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ நான் வேறு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுருக்கிறேன். இது நமக்கு கம்ப்ளீட்டாக ஆறி வரட்டும். அடுத்ததாக இந்த ரெசிபிக்கு நான் 5 முட்டை எடுத்துருக்கிறேன். முட்டையை நான் ஏற்கனவே வேக வச்சு தோல் வந்து உரித்து எடுத்துருக்கிறேன். இப்போ ஒவ்வொரு முட்டையும் 3ஆக கட் பண்ணி எடுத்துக்கலாம். 3ஆவோ 4ஆவோ கூட நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது போலவே நம்ம எல்லா முட்டையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் எல்லா முட்டையும் இந்த மாதிரி 3ஆக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இது இருக்கட்டும். அடுத்ததாக ஒரு சின்ன பாத்திரத்தில் ஒரு முட்டையை வந்து உடச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் போல் வத்தல் பொடி வந்து சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா வந்து பீட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம எப்படி முட்டை ஆம்லேட்டுக்கு நல்லா கலந்து எடுப்போம்ல, அது போல் கலந்து எடுத்துக்கலாம். நம்ம சேர்த்துருந்த அந்த மசாலாலாம் அந்த முட்டையோட நல்லா கலந்து வர மாதிரி நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே வேக வச்ச முட்டையை கட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதில் ஒவ்வொரு பீஸையும் இந்த பீட் பண்ணி வச்சுருக்கிற முட்டையில் டிப் பண்ணி எடுத்துக்கணும். ஒவ்வொரு பீஸும் இந்த மாதிரி முக்கி எடுத்ததுக்கப்புறமா உடனே நம்ம இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை ஃப்ரை பண்ணி எடுக்கிறதுக்காக வேண்டி ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் எடுத்து வச்சுருக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் வெட்டி வச்சுருக்கிற ஒவ்வொரு முட்டை துண்டுகளையும் நம்ம பீட் பண்ணி வச்சுருக்கிற முட்டையில் டிப் பண்ணிவிட்டு இதில் நம்ம சேர்த்துக்கலாம். ஓரளவு சிம்முக்கும் மீடியத்துக்கும் இடையில ஃப்ளேம் வச்சுக்கோங்க. நல்லா ஒரு பக்கமும் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா மறுபக்கம் திருப்பி போடணும். இது போல் நம்ம எல்லா பக்கமும் திருப்பி மாற்றி போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கணும். இந்த மாதிரி திருப்பி மாற்றி போட்டதுக்கப்புறமா மேலே ஒரு 1/4 டீஸ்பூன் போல் நான் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துருக்கிறேன். இது சேர்க்கும்போது கலர் கொஞ்சம் பிரைட்டாக இருக்கும், அதுக்காக வேண்டி தான் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். நல்லா எல்லா பக்கமும் ஃப்ரை ஆகி வந்ததும் நம்ம இதை வந்து எடுத்துக்கலாம். இது போல் நிறைய வெரைட்டியான சைடிஷ் ரெசிபிலாம் நம்ம சேனலில் இருக்குது. பிளேலிஸ்ட் லிங்க் வந்து எண்ட் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிறேன். சேனலை விசிட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஏற்கனவே வெங்காயம் பச்சை மிளகாலாம் வதக்கி வச்சுருந்தோம்ல, அது இப்போ நமக்கு நல்லாவே ஆறி வந்துட்டு இப்போ நம்ம இதை வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றி எடுத்துக்கலாம். அடுத்ததாக இது கூடவே ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு புதினா இலை வந்து சேர்த்துக்கலாம். புதினா இலை அதிகமாக சேர்க்க வேண்டாம். கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலையும் சேர்த்துக்கலாம். கூடவே அரை கப் அளவுக்கு தயிர் வந்து சேர்த்துருக்கிறேன். ரொம்ப கெட்டி தயிராக இருந்ததுன்னா 1/4 கப் அளவு சேர்த்தா போதும். அதிகமாக புளிப்பு இல்லாத தயிராக சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா அந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இது இருக்கட்டும். அடுத்ததாக பேனில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் வந்து சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இது கூடவே ஒரு 3 கிராம்பு சேர்த்துக்கலாம். 2 சின்ன துண்டு பட்டை, ஒரு 2 ஏலக்காய் வந்து சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே மிக்சியில் அரைச்சி வச்சுருந்தோம்ல அந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்ல எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கோங்க. நமக்கு இதுலேருந்து நல்ல எண்ணெய் வந்து பிரிந்து வரணும். அது வரையும் நம்ம வதக்கி எடுக்கணும். மூடி வேணாலும் வச்சுக்கலாம். மூடி வைக்கிறதா இருந்தால் அடிக்கடி திறந்து விட்டு கலந்து எடுத்துக்கோங்க. இல்லைன்னா ஓப்பனாக வச்சு கூட நீங்கள் வந்து வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா வந்து வதங்கி அந்த எண்ணெய்லாம் பிரிந்து வந்துட்டு இப்போ ஃப்ளேமை சிம்மில் வச்சுட்டு இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூனோட கொஞ்சம் குறைவாக தான் வத்தல் பொடி சேர்த்துருக்கிறேன். நம்ம ஏற்கனவே பச்சை மிளகா சேர்த்து அரைச்சி வச்சுருக்கிறோம். கூடவே அரை டீஸ்பூன் போல் மல்லிப்பொடி சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் போல் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா எண்ணெயிலே வந்து வதக்கி எடுத்துக்கலாம். மசாலாலாம் அதிகமாக நம்ம வந்து சேர்க்க வேண்டாம், இந்த அளவு சேர்த்தா போதும். இது வந்து ஒரு green gravy, green egg gravy. இந்த மாதிரி நல்லா அந்த மசாலாலாம் வதங்கி எண்ணெய்லாம் நல்லா வந்து நமக்கு விட்டு வரணும். இந்த மாதிரி வந்ததும் நம்ம இதில் தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒருக்கா கூட கலந்து எடுத்துக்கலாம். அடுத்ததாக இது கூடவே நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸில் கிரேவி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். வீட்டுக்கு கெஸ்ட் வந்தால் கூட நீங்கள் இந்த மெத்தடில் ஒரு முறை செஞ்சு கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக வந்து பாராட்டுவாங்க. நல்லா ரிச் அண்ட் ஃப்ளேவராக டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். தண்ணி சேர்த்து கலந்ததுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கிற முட்டை துண்டுகளை நம்ம இதில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒருக்கா நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு நம்ம இப்போ இதை வந்து மூடி வச்சு வேக வைக்கலாம். ஒரு 3லேருந்து ஒரு 4 நிமிஷத்துலேயே நமக்கு ரெடி ஆயிரும். நல்ல எண்ணெய்லாம் நமக்கு செப்பரேட் ஆகி சூப்பராக ரெடியாகி வந்துடும். அப்பப்போ திறந்து லைட்டாக வந்து கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு நல்லா எக் கிரேவி வந்து ரெடியாகி வந்துட்டு பார்த்தாலே தெரியும், நல்லா அந்த எண்ணெய்லாம் செப்பரேட் ஆகி ரொம்ப பர்ஃபெக்டாக ரொம்ப சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு. இப்போ இது கூடவே மேலே கொஞ்சமாக மல்லி இலையை நம்ம வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒருக்கா கலந்து எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் இந்த முட்டை கிரேவியை ஒரு முறை இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். நல்லா ரிச் அண்ட் டேஸ்ட்டாக ஃப்ளேவராக சூப்பராகவே இருக்கும். இந்த கிரேவிக்காக வேண்டியே எக்ஸ்ட்ராவாக சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரெசிபி வீடியோ கண்டிப்பாக பிடிக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.